ஒரே ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல சேலரி மாதிரி வந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் நம்ம post office monthly income scheme. இதுல எந்த ஒரு ரிஸ்க்கும் உங்களுக்கு கிடையாது, கேரண்டிட் வருமானமா இருக்கும். Post office monthly income ஸ்கீம்னா ஒரு ரிஸ்க் ஃப்ரீயான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நீங்க போடுற ஒரு டைம் பணத்துக்கு வந்து உங்களுக்கு மாசம் மாசம் வந்து இன்ட்ரெஸ்டா கொடுப்பாங்க. இது கவர்மெண்ட் இந்தியாவோட ஒரு ஒரு ஸ்கீமுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேங்க்ல ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை விட இது உங்களுக்கு சேஃபா இருக்குங்க. இப்போ இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து பாத்துடலாங்க. இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வருஷத்துக்கு ஏழரை சதவீதம் ஆவரேஜா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து இதை ஸ்பிளிட் மாசம் மாசம் உங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுங்க சேலரி மாதிரி. இப்போ வந்து மினிமம் அண்ட் மேக்சிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பார்த்துடலாங்க. இதுல வந்து மினிமமா உங்களுக்கு தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். மேக்சிமமா நைன் லேக் வரைக்கும், ஒன்பது லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் ஒரு ஆளா இருந்தா. சப்போஸ் நீங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்றீங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் நீங்க சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்க இதை ஒரு ஃபேமிலிக்கே யூஸ் பண்றீங்க அப்படின்னா இதை ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கண்டிப்பா நீங்க சேவ் பண்ணலாங்க. இப்போ மாசம் மாசம் எவ்வளவு வரும்ன்ட்டு சும்மா எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். இப்போ நீங்க ஒரு மூணு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்கு சே ஒரு ஏழரை பர்சன்டேஜ் ஆனுவல் இன்ட்ரெஸ்டா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு ஆனுவல் இன்ட்ரெஸ்டா ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சம்திங் அந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து உங்களுக்கு மாசம் மாசம் பிரிச்சு உங்களுக்கு ஒரு சேலரி மாதிரி இன்ட்ரெஸ்டா பே பண்ணிருவாங்க. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா, இப்போ நீங்க ஒரு நைன் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நைன் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்கு சே ஒரு ஏழரை பர்சன்டேஜ் போட்டால் அது nine thousand sorry five thousand அந்த மாதிரி சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு மாதம் மாதம் கிரெடிட் பண்ணிருவாங்க. இப்போ வந்து நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கீங்க, ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் போட்டிருக்கீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு மாதம் மாதம் கண்டிப்பாக நைன் தௌசண்ட் மேலே தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆவரேஜாக தருவாங்க. இப்போ இதனுடைய டைம் பீரியடை வந்து பார்த்துடலாங்க. இதோட டைம் பீரியடை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்குது. இந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை உங்ககிட்ட கொடுத்துருவாங்க, நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒன் இயருக்குள்ளேயே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை வந்து எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எடுக்க முடியாது. இப்போ ஒன்னுல இருந்து மூணு வருஷத்துக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை வந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனால்டி சார்ஜஸ் அதிகமாகவே போடுவாங்க. அதிகமான மீடியம் லெவல்ல போடுவாங்க. பட் இப்போ மூணு வருஷத்துக்கு மேல அஞ்சு வருஷத்துக்குள்ள அதை ஒரு நாலாவது வருஷத்துல அதை வித்ட்ரா பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனால்டி சார்ஜஸ் போடுவாங்க. ஆனால் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். டேக்ஸ் வந்து பார்த்துடலாம். இப்போ இப்போ இதுல வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து TDS வந்து கிடையாது, டேக்ஸ் டிடக்ஷன் கிடையாது, ஏடிசி டிடக்ஷன் சொல்லுவாங்க, அதுவும் வந்து கிடையாது. இப்போ இதுல வந்து இந்த ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா low tax benefit and high safety ஸ்கீமாவும் இது இருக்கு. இந்த ஸ்கீம் யாருக்கு சூட் ஆகணும் வந்து பார்த்துடலாம். இதுல வந்து வயசானவங்களுக்கு, அப்புறம் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு ரிஸ்க் ரொம்ப கம்மியா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மாசம் மாசம் ஒரு இன்கம் ஸ்டடியா வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் ரொம்பவே இது நல்லா இருக்கும். ஏன்னா மினிமம் இதோட டைம் பீரியடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் இல்லை, அதனால ஸோ இவங்களுக்குலாம் வந்து இது கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஒரு குயிக் கம்பேரிசன் வந்து பார்த்துருவோம். பே பேங்க்ல இருக்க ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோட பேங்க்ல இருக்க ஃபிக்ஸ்டு டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மந்த்லி மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாலுமே ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ண முடியாது பேங்க் சைடில். இப்போ நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து கேரண்டி ரிட்டர்னாக இருக்கும். உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு ரொம்ப கேரண்டி கொடுப்பாங்க. இதில் வந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் post office monthly income scheme தான் பெஸ்ட். இப்போ காமனாக மிஸ்டேக்கை வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட்டை வித்ட்ரா பண்ணாமல் உங்களுக்கு ஆட்டோ ரீஇன்வெஸ்ட் ஆகாது. இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உங்கள் பணத்தை வித்ட்ரா பண்ணால் உங்களுக்கு பெனால்ட்டி சார்ஜஸ் வரும். உங்களுக்கு கேரண்டிட் மந்த்லி இன்கம் வேணும்னா post office monthly income scheme தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஸ்கீம் பற்றி மேலும் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.